வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் 2. அன்னம்மாளுக்கு முன்போல் உடம்பில் வலு இருக்கவில்லை. காரிய குலத்திலே வயதில் அவளை ஒத்திருந்த கிழங்கள் அனைவரும் மண்ணோடு மண்ணாகி மறைந்து விட்டிருந்தனர். 78 வயதாகியும் என்ன காரணத்தாலோ மரண தேவதை அவளை எட்டி கூட பார்க்கவில்லை. இவ்வளவு வருடங்களில் அவள் காய்ச்சல் என்று ஒரு நாள் தலையை கீழே சாய்த்தவள் அல்ல. தலைநோவு என்று வாயால் கூறியது கூட கிடையாது. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்கும் வரை துரு துருவென்று ஓயாது ஒழியாது வேலை செய்து வந்த அவளுக்கு கூட சமீப காலமாக உடலிலே சோர்வு காண தொடங்கியிருந்தது. போதாதற்கு இவ்வளவு காலமாக கூர்மையாக இருந்த அவளது பார்வை கடந்த சில மாதங்களாக பாதியாக குறைந்து விட்டிருந்தது. அன்று காலை பொழுது நன்றாக விடிய முன்பு இருளில் தட்டு தடுமாறிக்கொண்டு அன்னம்மாள் புழுக்கடை தோட்டத்திற்கு சென்றாள். அவளது காலடி வாசையை கேட்டதுமே கொட்டிலில் இருந்த பசு உடலை சிலிர்த்து கொண்டு அம்மா என அழைத்தபடி எழுந்து நின்றது. வரேன் சித்த இரு என்று பதில் கொடுத்துவிட்டு அன்னம்மாள் தாழ்வாரத்தில் கிடந்த கூடையை எடுத்துக்கொண்டு மேலே நடந்தாள். தோட்டத்தின் மறுகோடியில் இருந்த பவள மல்லிகை மரம் தரை மீது பாய் விரித்தது போல மலர்களை உதிரிவிட்டிருந்தது. கண்களை உபயோகிக்காது நிதானத்தின் பேரில் ஒரு மலரை கூட மீதம் வைக்காது அவள் கனப்பொழுதிலே அவ்வளவையும் வாரி கூடையிலே சேர்த்தாள். பிறகு அருகே இருந்த செடிகளில் மலர்ந்திருந்த ரோஜா மலர்களையும் ஒன்று விடாது பறித்து கூடையில் நிரப்பிக்கொண்டு திரும்பினாள். பத்திரமாக அதை உள்ளே கொண்டு வைத்துவிட்டு பால் செம்பும் காலணி கயிறுமாக மறுபடியும் தோட்டத்திற்குள் வந்தாள். அம்மே அம்மே என்று பலமாக மீண்டும் பசு அவளை கூவி அழைத்து கத்தியது. அதற்கு ஒத்துப்பாடுவது போல் கொட்டிலின் மறுமூலையிலிருந்து கன்றுக்குட்டியும் அம்மா என்று அடி தொண்டையிலே அலறியது. சனியனுக்கு போடும் தீனி தண்டம் என தனக்குள்ளே முணுமுணுத்த கிழவி கன்றுக்குட்டியை அவிழ்த்து விட்டாள். பிறகு வைக்கோல் போரில் நின்று ஒரு கையளவு வைக்கோலை கணக்காக எடுத்து வந்து பசுவுக்கு முன்பு அதை விட்டெறிந்து விட்டு பால் கறக்க உட்கார்ந்தாள். வற்றி காய்ந்த எலும்பும் தோலுமாக நின்ற அந்த பசு அன்னம்மாளை பரிதாபமாக பார்த்தது. தவிடும் புண்ணாக்கும் தாராளமாக போட்டால் உனக்கு சொம்பு நிறைய பால் கொடுக்க மாட்டேனா? பட்டினி போட்டு என்னை கொல்கிறாயே பாட்டி என்று கேட்பது போல் இருந்தது அந்த பார்வை. அன்னம்மாள் அதிருப்தியுடன் பால் சொம்பை எடுத்துக்கொண்டு எழுந்திருந்தாள். ஆனையை கட்டி தீனி போடுறாப்புல உன்னை கட்டி தீனி போட்டு நான் உருப்பிட்டா போலதான் இந்த கறவையோடு உன்னை சந்தையில் கொண்டு தொலைச்சி விடுகிறேன் என்று கோபத்துடன் அதனிடம் பேசிவிட்டு கிணற்றடிக்கு சென்றாள். ஒரு வாளி குளிர்ந்த நீரை இறைத்து பல் துலக்கி முகத்தை கழுவிக்கொண்டாள். வாளியில் மீதமிருந்த தண்ணீரை தாராளமாக பால் சொம்பிற்குள்ளே விட்டு இருப்பிக்கொண்டு உள்ளே சென்றாள். இதற்குள் கிழக்கு வெளுத்து இருள் மறைந்து பொழுது நன்றாக விடிந்து விட்டது. பூக்கார கந்தப்பன் தாய்க்கதவை உடைத்து விடுகிறவன் போல் பலமாக தட்டி கொண்டிருந்தான். சித்த மெதுவா தம்பி, உன் வலு முழுவதையும் என் கதவு மேலே காட்டுறியே என்று பொக்கை வாயை காட்டி சிரித்த கேள்வி கதவை திறந்தாள். கூடத்திலே வைத்திருந்த பூக்கூடையை எடுத்து தான் கொண்டு வந்திருந்த பெரும் குடலைக்குள் கவிழ்த்து கொண்டான் கந்தப்பன். கிழவிக்கு பதிலளிக்கவோ அவளுடன் ஊர்வம்பு பேசி கொண்டிருக்கவோ அவனுக்கு பொழுது இருக்கவில்லை. வெயில் ஏறும் முன் 10 மைலுக்கு அப்பால் இருந்த பூக்கடையில் அதை கொண்டு சேர்த்துவிட வேண்டும் என்று பரபரப்பு அவனுக்கு. தயாராக கையில் கொண்டு வந்திருந்த 4 நாணயத்தை கிழவியின் முன்னால் வீசி எறிந்துவிட்டு அவன் அவசரமாக வெளியே நடந்தான். ஏ தம்பி கந்தப்பா என்று அன்னம்மாள் கூப்பிட்டு விலையை பற்றி பேரம் பேசும் முன் அவன் தெருக்கோடியை தாண்டிவிட்டான். இந்த பாழா போகிற பயல் 4 வருஷமாக ஒரே விலையாக வல்லவா எடுத்துக்கிட்டு போகிறான். பூவுக்கு பஞ்சமாக இருக்கிற இந்த காலத்திலே கொஞ்சம் கூட விலை கொடுத்தால் என்னவாம் என்று தனக்குள்ளே சபித்து கொண்டு யோசனையுடன் அன்னம்மாள் தலையை சொரிந்து கொண்டாள். அடுத்தாற்போல் ஜிலு ஜிலுவென்று கால் மெட்டி ஒலி இனிய ஓசை எழுப்ப கோடி வீட்டு பங்காரு வெண்கல லோட்டாவுடன் உள்ளே நுழைந்தாள். என்ன இன்னைக்கு இத்தனை நேரம் என்று குசலம் விசாரித்த அன்னம்மாள் பால் சொம்பை எடுத்து கொண்டு வந்தாள். காலை வேளையிலே வீட்டை விட்டு கிளம்புறதுன்னா பெரும்பாடாக இருக்கிறது என்று அலுத்து கொண்ட பங்காரு கிழவி அளந்து விட்ட பாலை சந்தேகத்துடன் விரைத்து பார்த்தாள். என்ன பாட்டி, இன்னைக்கு ஒரே தண்ணியாக இருக்குதே என்று திடுக்கிட்டு வினவினாள் அவள். கொக்கு இறகு போன்ற கழுத்தின் மீது புரண்டு கொண்டிருந்த தனது நரைத்த கூந்தலை அள்ளி முடித்து கொண்டாள் அன்னம்மாள். நல்லா பார்த்து விட்டு பேசு, கள்ளி சொட்டு போல் பால் பாத்திரத்தை விட்டு வர மாட்டேங்குது, இதை போய் தண்ணிங்கிறீங்க. 10 நாளாக மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி போடுகிறேன், அதனாலே பார்க்க கொஞ்சம் நீராக கறக்குது. குழந்தைக்குன்னு சொல்லி வாங்கி போகிற, அதில் போய் நான் தண்ணியை கலப்பேனா என்று கோபம் துணிக்கும் குரலில் மிரட்டினாள். லோட்டாவை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட அந்த பெண் பெருமூச்சு விட்டாள். போனதெல்லாம் போகட்டும், இது ஒன்றாவது நல்லா இருக்கட்டும்னு பணத்தை பார்க்காம நான் பாலும் நெய்யும் வாங்கி போடுகிறேன். அப்படியும் உடம்பு தேர மாட்டேங்குது என்றாள் விரக்தியாக. அன்னம்மாவின் மெலிந்த உதடுகளில் புன்னகை ஒன்று லேசாக அரும்பியது. பங்காரு, நான் சொன்னதை கேட்டால் உன் மகன் 2 மாசத்தில் கொழுக்கட்டை மாறி உப்பி போயிடுவான். நீதான் காதிலை போட்டுக்க மாட்டேங்கிறே என்றாள். லேகியத்திற்கு 1 ரூபாய் கேட்கிறே பாட்டி, ஒரு முழு ரூபாயை கண்டு எத்தனை மாதமாகுது? அவர் கொடிக்கால் பக்கமே போய் வருஷத்திற்கு மேலாச்சு. மேலே போட்டிருந்த நகையெல்லாம் ஒன்று விடாமல் விற்று தின்னாச்சு என்றாள் துயரத்துடன். ஒரு ரூபாயும் எனக்கா கேட்கிறேன்? லேகியம் கிள்ற குங்குமப்பூ, பசும் நெய், கல்கண்டு, தேன் இதெல்லாம் வேணாமா? இதை பார் பங்காரு, உனக்காக ஒரு 1/4 ரூபாய் வேணுமென்னா குறைச்சிக்கிறேன். பணம் இன்னைக்கு போகும், நாளைக்கு வரும். பிள்ளை அப்படியா என்று அதட்டி கேட்டாள் கிழவி. காது ஓலை ஒன்று தான் பாக்கி, அதை எங்கேயாவது அடகு வச்சால்தான் பணம் உண்டு என்றாள் பங்காரு. அதை கேட்ட அன்னமாவளின் கண்களில் பேராசை பொங்கி வழிந்தது. உனக்கு இதுக்கு கூட யோசனை தோணலையே.
தாயா பிள்ளையா நாம பழகினோம். பணம் இல்லாட்டி என்ன கேட்கக்கூடாதா? அந்த ஓலையை வச்சுக்கிட்டு நான் பணம் தரமாட்டேனா என்று தேன் போல் இனிக்க நயமாக கேட்டாள். அப்படியானால் நாளைக்கு வர வச்சு அதை பற்றி முடிவு செய்வோம் என்று கூறிவிட்டு அந்த பெண் தனது புடவை முந்தானியில் பத்திரமாக முடிந்து வைத்து கொண்டிருந்த 3 காலனா நாணயங்களை அவிழ்த்து எடுத்து கிழவியிடம் கொடுத்தாள். அலட்சியமாக கையை நீட்டி பெற்றுக்கொண்ட அன்னம்மாள் அந்த பெண் வீட்டை விட்டு போனவுடன் அந்த நாணயங்களை தரையில் போட்டு தட்டி பார்த்தாள். அவைகள் செல்லும் காசுகள் தான் என்று அறிந்ததும் திருப்தியுடன் தனது புடவை தலைப்பில் பத்திரப்படுத்தி கொண்டாள். பங்காரு வீட்டு வாயிலை விட்டு தாண்டும் முன் அவள் மீது மோதிக்கொண்டு விடுகிறவன் போல் 10 வயது சிறுவன் ஒருவன் கிழவியின் வீட்டிற்குள் ஓடி வந்தான். சீக்கிரம் பாலை ஊற்றி கொடுங்க, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாகுது என்று துரிதப்படுத்திய சிறுவன் ஒரு அணா காசை அவளிடம் கொடுத்தான். விடியறதுக்குள்ளே அங்கே போய் நீ என்ன பண்ண போற என்று உரிமையுடன் அதட்டிய கிழவி சிறுவனிடம் பேச்சு கொடுத்தபடி உழக்கை சாய்த்து பிடித்து குறைவாகவே பாலை அளந்து பாத்திரத்தில் ஊற்றினாள். அதை கவனித்த சிறுவன், பாட்டி, வர வர நீ ரொம்ப தண்ணியை பாலிலே ஊற்றி விடுகிறாயன்னு உன்னை ஐயா திட்டுறாரு. இனி தண்ணி கலந்து கொடுத்தா டிகிரி போட்டு பார்த்து விடுவேன்னு சொல்ல சொன்னார் என்றான். அன்னம்மாள் கோபத்துடன் தனது முகத்தை வலித்தாள். டிகிரி போட்டு தான் பார்க்கட்டும், உங்கள் அப்பன் பாலுக்குள்ளே தன் தலையை தான் விட்டு பார்க்கட்டும், எனக்கு என்ன பயம்? நோயாளியாக இருக்கிறானே பாவம்னு நல்லா பாலாக கொடுத்தா பேச மாட்டானா அவன் என்று உருமினாள். அவள் மேலே தொடர்ந்தா போல இன்னும் அதிகம் பேசும் முன் அந்த சிறுவன் ஒரே பாய்ச்சலில் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடி மறைந்து விட்டான். இதற்கு பிறகு கிழவி எழுந்திருந்து தனது மற்ற வீட்டு வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். புழக்கடை கிணற்றிலிருந்து ஒரு குடம் தண்ணீரை இறைத்து வந்து வாசலில் தெளித்து பெருக்கி கோலமிட்டாள். வீடு முழுவதும் சுத்தமாக பெருக்கி முடித்துவிட்டு கையையும் காலையும் கழுவிக்கொண்டு சமையலறைக்குள் புகுந்தாள். அடுப்பு மேடை மீது இருந்த பெரிய சட்டியில் பாதிக்கு மேல் பழைய சாதம் அப்படியே இருந்தது. அன்று பொழுதிற்கும் அடுத்த நாளைக்கும் சமையலை பற்றி கவலை இல்லை என உணர்ந்ததும் அன்னம்மாவின் மனம் நிம்மதியடைந்தது. சாதத்தின் மீது நின்ற நீரை ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கொண்டு அதிலே ஒரு பிடி உப்பை போட்டு கலக்கி வயிறு புடைக்க பருகினாள். தனது காலை ஆகாரத்தை இவ்வாறு சிக்கனமாக முடித்து கொண்டதும் புடவை தலைப்பிலிருந்து பணத்தை அவிழ்த்து எடுத்து கணக்கிட்டு பார்த்தாள். விடிந்ததிலிருந்து அதற்குள் அவள் 5.75 அணா சம்பாதித்து விட்டிருந்தாள். அவ்வளவு தொகையையும் உரியில் தொங்கிய பானைக்குள் பத்திரப்படுத்தினாள். சமையலறை கதவை தாளிட்டு வெளியே பூட்டினாள். நன்றாக பூட்டி கொண்டதா என்று தெரிந்து கொள்ள பூட்டை இருமுறை பலமாக இழுத்து பார்த்தாள்.
திருப்தியானதும் சாவியை ஒருவர் கண்ணிலும் படாது கூரை இடுக்கிலே வழக்கம் போல சொருகிவிட்டு வாயிற்றிணையில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். இடுப்பில் இருந்த சிறு துணிப்பையை எடுத்து வெற்றிலைக்காக அதை துவாழி கொண்டிருக்கையில் தெருக்கோடியில் வண்டி வருகிற சப்தம் கேட்டது. நரைத்த கண்களின் மீது தொங்கிக் கொண்டிருந்த அன்னம்மாளின் புருவங்கள் இரண்டும் வியப்பினால் வில் போல் வளைந்து கொண்டன. முகத்தின் மீது வந்து விழுந்த பார்வையை மறைத்த வெயிலை இடது கரத்தால் தடுத்து மறைத்து கொண்டு தெருக்கோடியை ஊன்றி பார்த்தாள் ஆச்சரியத்துடன். ஜில் ஜில் என்று சதங்கை நாதம் காதை பிளக்க இரட்டை மாட்டு வில் வண்டி ஒன்று அடுத்த வீட்டு வாயிலில் வந்து நின்றது. வண்டியிலிருந்து இறங்கிய இளம் வயது பெண்ணை கண்டதும் அன்னம்மாளுக்கு விஷயம் நெடுப்பொழுதில் விளங்கிவிட்டது. அடுத்த வீட்டு சதாசிவம் தன் புது மனைவியை அழைத்து கொண்டு வந்திருந்தான். அன்னம்மாளுக்கு அதற்கு மேல் திண்ணை மீது இருப்பு கொள்ளவில்லை. சதாசிவம் பட்டணத்திலிருந்து ஒரு பெண்ணை மணந்து கொண்டிருக்கிறான் என்கிறது அவளுக்கு அரை குறையாக தெரியும். பட்டணத்து பெண் எப்படி இருக்கிறாள், என்ன விதமான நகைகள் அணிந்து கொண்டிருக்கிறாள், பிறந்த வீட்டிலிருந்து கொண்டு வந்துள்ள சீர்வகைகள் என்ன என்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டாமா? இவைகளை கூட அறிந்து கொள்ளவில்லை என்றால் பிறகு அடுத்த வீட்டிலே வாழ்ந்துதான் என்ன பயன்? கிரீச்சென்று கதவு வேகமாக திறக்கப்பட்ட ஓசை கேட்டது. அன்னம்மாள் ஆவலுடன் திண்ணையிலிருந்து அடுத்த வீட்டின் பக்கம் எட்டி பார்த்தாள். வாயிற் திண்ணையில் வண்டிக்காரன் இறக்கி வைத்த மூட்டைகளை எடுத்து போக பெரிய நாயகி உள்ளே இருந்து வந்தாள். அவளுக்கும் அன்னம்மாளுக்கும் கொஞ்ச நாட்களாகவே பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. ஒரு சிறு விஷயத்திலே ஆரம்பித்த சண்டை வலுத்து விடவே பெரிய நாயகி கிழவியுடன் பேசுவதை நிறுத்தி கொண்டு விட்டிருந்தாள். திண்ணையில் இருந்தபடியே விஷயத்தை கிரகித்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆவலில் அன்னம்மாள் துடித்து கொண்டிருந்தாள். தனக்கும் பெரிய நாயகிக்கும் இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபத்தை உதறிவிட்டு, பெரிய நாயகி, சதாசிவம் பெண்ஜாதி ஊரிலிருந்து வந்திருக்காப்புல இருக்குதே என்று விசாரித்தாள். பெரிய நாயகிக்கு அது சமயம் ஒரே கோபம். சதாசிவத்தின் மீது எவ்வளவு மனத்தாங்கல் இருந்தாலும் அதை அவள் தற்சமயம் பெரிதாக பாவிக்காது புது தம்பதியை வரவேற்க காலையிலிருந்து எவ்வளவோ வேலைகள் செய்திருந்தாள். மணமக்கள் வந்தவுடன் சாப்பிட சுட சுட இட்லியும் சதாசிவத்திற்கு பிடித்தமான வெங்காய சாம்பாரும் தயார் செய்து வைத்திருந்தாள். வீடு முழுவதையும் பெருக்கி நீர் தெளித்து கோலமிட்டு அழகுபடுத்தியிருந்தாள். இவ்வளவு செய்தும் சிறிதும் நன்றி இல்லாது வீட்டிற்குள் வந்ததும் வராததுமாக சதாசிவம் அவள் மீது சல்லென எரிந்து விழுந்தான். சலிப்பின்றி வீட்டு வேலைகளை செய்து கொண்டு அவனது சுடு சொற்களை கடுஞ்சொற்களை கேட்டு சகித்து கொண்டிருக்க அவள் அந்த வீட்டு வேலைக்காரியா என்ன?
துயரத்தினால் பெரிய நாயகியின் கண்களில் நீர் மல்கியது. உள்ளே குமுறிய கோபத்தை அடக்கிக் கொள்கிறவள் போல் கீழ் உதட்டை பற்களால் கடித்து கொண்டாள். பெரிய நாயகி, உன்னைத்தானே என்று கிழவி மீண்டும் உரத்த குரலில் கூப்பிட்டாள். திடுக்கிட்டு திரும்பிய பெரிய நாயகி அசட்டு சிரிப்பு பொக்கை வாயில் வழிந்தோட அன்னம்மா தன் பக்கமே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். அவளது முகம் கடுமையாக மாறியது. எரித்து விடுகிறவள் போல் கிழவியை உறுத்து பார்த்தாள். அடுத்த கணம் மூட்டைகளை தூக்கி கொண்டு வீரென்ன உள்ளே சென்று விட்டாள். அன்னம்மாளுக்கு இந்த அவமானத்தை சகிக்க முடியவில்லை. தன் அண்ணன் மகளை கட்டி கொள்ளவில்லை என்று ஆத்திரம் வைத்தெரிச்சல் பட்டு என்ன புண்ணியம் என்று தனக்குள்ளே முணுமுணுத்து கொண்டாள். ரேழி அறையிலே மூட்டைகளை கொண்டு வைத்துவிட்டு ஒரு மூச்சு விட்டபடி கூடத்திற்கு வந்தாள் பெரிய நாயகி. ஊரிலிருந்து வந்திருக்கிறாங்களே, பசியாக இருக்கலாம், முதல்ல அதை கவனிப்போங்கிறது இல்லாமல் இதெல்லாம் என்ன வேலை, பிறகு கவனிக்கப்படாதா என்று சதாசிவம் இறைந்து அவளை அதட்டினான். பெரிய நாயகி கோபத்துடன் அவனை ஒரு முறை வெறிக்க பார்த்தாள். பொறுத்து கொண்டு போனால் ஓட ஓட விரட்டுகிறாயே, நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? வாயை அடக்கி பேசு என்று பதிலுக்கு பானம் வீச வேண்டும் என்று அவள் நாக்கு துடி துடித்தது. கணவனிடம் காணப்பட்ட புதிய குணம் மாறுதலை கண்டு பிரமித்து போய் செயலற்று நின்று கொண்டிருந்த பங்கஜத்தை பார்த்ததும் அவள் மனம் இலகி போயிற்று. கணவன் வீட்டிற்கு முதல் முதல் பங்கஜம் வந்திருக்கிறாள். இந்த நல்ல நாளில் அபசகுனம் போல் சண்டை போடுவானேன் என்று எண்ணி தனது கோபத்தை அடக்கி கொண்டு அப்பால் சென்று விட்டாள். பலகாரம் அருந்திவிட்டு சதாசிவம் வாயிற்பக்கம் சென்றான். இதை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அன்னம்மாள் திண்ணை நின்று இறங்கி மெல்ல அடுத்த வீட்டிற்குள் வந்தாள். என்ன தம்பி சதாசிவம், உன் புஞ்சாதியை அழைச்சிக்கிட்டு வந்திருக்காப்புல இருக்குது. நீ குடியும் குடுத்தனமாக இருக்கிறதே, உங்கள் அம்மா பார்க்க கொடுத்து வைக்காட்டியும் பக்கத்து வீட்டு மனுஷங்களாவது பார்த்து சந்தோஷப்படுறோம் என்று மிகவும் இனிமையாக விசாரித்தாள். சதாசிவம் பதிலுக்கு புன்முறுவல் செய்தான். ஆவலுடன் அவனுடன் பேச்சு கொடுத்தபடி கிழவி மெல்ல உள்ரேழியை தாண்டி கூடத்திற்குள் வந்து விட்டாள். சமையலறை ஜன்னலில் எட்டி பார்த்த பெரிய நாயகிக்கு தூக்கி வாரி போட்டது. இன்று வரை வீட்டிற்குள்ளே நுழைய தைரியமற்றிருந்த அன்னம்மாள் கூடத்து ஊஞ்சல் மீது மிகவும் சகஜமாக உட்கார்ந்து சதாசிவத்துடன் சரிசமமாக வார்த்தையை ஆடிக்கொண்டிருப்பதை கண்டாள். ஆமை நுழைஞ்ச வீடும் இந்த அன்னம்மா நுழைஞ்ச வீடும் உருப்பிட்டா போல்தான். இவள் முதன் முதலில் வந்து கல்யாணம் விசாரித்து விட்டாள் அல்லவா, இனி இங்கே நல்ல வார்த்தை எங்கே கேட்கப் போகிறோம் என கடுத்து கொண்டாள். சுவர் ஓரமாக நின்று கொண்டிருந்த பங்கஜம் அதை கேட்டதும் கலவரம் அடைந்து போனாள். ரயில் பிரயாணத்தின் போது அன்பே உருவமாக தென்பட்ட சதாசிவம் வீட்டிற்கு வந்ததும் திடீரென்று மாறிவிட்டதைக் கண்டு ஏற்கனவே மிரண்ட உள்ளம் கலங்கி போயிருந்தாள். முந்தைய நாள் ஜெகதா கூறிய கடுமொழிகள் வேறு அவள் மனத்தை துன்புறுத்தி கொண்டே இருந்தன.
பெரியநாயகி கூறிய அந்த வார்த்தைகளும் சேர்ந்து கொள்ளவே அவளுக்கு விவரிக்க இயலாத ஒரு பீதி ஏற்பட்டது. எவ்வளவோ கட்டுப்படுத்தியும் அவளால் தாள முடியவில்லை. முதல் முதலாக கணவன் வீடு வந்துள்ளதை பற்றி மகிழ்ச்சிப்பட வேண்டியதற்கு பதில் பங்கஜம் சிறு குழந்தையைப் போல் விம்மி விம்மி அழுதாள். இவ்வாறு அழ வேண்டிய சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையிலே பின்னால் எவ்வளவோ இருந்தன என்பதை முன்கூட்டியே அவள் அறிந்திருந்தால் ஒரு சமயம் அந்த ஒரு தினமாவது சந்தோஷமாக இருந்திருப்பாளோ என்னவோ.